வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன். ஆன்மீகம் மற்றும் இலக்கிய சொற்பொழிவாளர், பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் பேராசிரியை முனைவர் விஜயசுந்தரி அவர்கள் மதுரையில் பல்கலைக்கழக மாணவர்கள் முன்னிலையில் திரைப்பட கவிஞர்களும் புரட்சித் தலைவரும் என்ற தலைப்பின் கீழ் பேசிய பேச்சின் வீடியோ தொகுப்பை எம்ஜிஆர் தரிசனம் பதிவு செய்கிறது.
பணிவான வணக்கங்களை காணிக்கையாக்குகிறேன். ரிக்ஷாக்காரனில் நடித்த காரணத்தினால் சிறந்த நடிகருக்கான பாரத் என்ற விருது, தான் வாழ்ந்த காலத்தில் செய்த சேவைகளுக்காக இறந்த பிறகு பாரத ரத்னா என்ற விருது என்ற இரண்டு விருதையும் பெற்ற ஒரே நடிகர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவர்தான். கக்கனை போன்ற உண்மையான தியாகிகளுக்கும் உதவி செய்த காரணத்தினால் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு எல்லாராலும் பாராட்டப்படுகிற ஒரு அரசியல்வாதி என்று சொன்னால் அது நம் எம்ஜிஆர் மட்டும்தான். அமெரிக்க நடிகர்களை பார்த்தும் இந்தி நடிகர்களை பார்த்தும் காப்பி அடிக்காத ஒரிஜினல் காப்பி எம்ஜிஆர். இன்றைக்கு நான் சாப்பிடுகிற சாப்பாடு அவரால் தான் என்று எத்தனை பேர் இந்த மண்ணில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தான் தலைநாளில் சந்தித்த மனிதர்களை எல்லாம் சட்டமன்றத்திலும் அரசியல் களத்திலும் அரசவை கவிஞர்களாகவும் ஆக்கி இறுதி நாள் வரை அந்த நட்பை விடாது பிடித்துக் கொண்டிருந்த ஒரு உத்தம மனிதன் என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இத்தனை பாராட்டுகளையும் தனதாக்கி கொண்டிருக்கிற அந்த மாமேதை, அவரோடு தமிழ் திரைப்பட பாடல் ஆசிரியர்கள் கொண்ட உறவு, அதையும் மதுரையிலே வந்து பேசுவது எவ்வளவு பொருத்தம். மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்து மாணவர்கள் என்று சொன்னார்கள், அதிசயித்து போனேன். ஏன் என்று சொன்னால் இன்றைக்கெல்லாம் மாணவர் உலகம் எப்படி இருக்கிறது என்று நமக்கு நன்றாக தெரியும். அதிலும் குறிப்பாக ஆய்வு மாணவர்கள் என்றால் எவ்வளவு உயர்வானவர்கள். இன்றைக்கு பல்கலைக்கழக ஆய்வரங்கங்கள் எல்லாம் ஓய்வு அரங்கங்களாக போய்கொண்டிருக்கிற சூழலில் மதுரை உலகத் தமிழ்ச்சங்கம் உண்மையான கருத்தரங்க ஆய்வரங்கத்தை இந்த உணவு நேரத்தில் கூட இவ்வளவு விழிப்புணர்வாக நடத்தி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். எனக்கும் கொடுக்கப்பட்ட நேரம் மிக குறைவுதான். ஆனா சினிமாவை பத்தி பேசணும், அதுவும் திரைப்பட தமிழை பற்றி பேச வேண்டும். யாரிலே தொடங்குவது என்று நான் யோசித்த பொழுது யாரில் தொடங்குவேன்? கவியரசு கண்ணதாசன்.
அவருக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த நட்பு. இன்னைக்கெல்லாம் நாம சொல்றோம் டைட்டில் சாங்னா அதுக்கு ஒரு மியூசிக்கு, அதை தாண்டி தீம் மியூசிக்கு. அதாவது பாட்டு ஒண்ணு கிடைக்கலங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். பாட்டு எழுதுறதுக்கு இன்னைக்கு எந்த கவிஞர்களுக்கும் திறமை இல்லை. அதனால இசையமைப்பாளர் கையில கொடுத்து டைட்டில் சாங், தீம் சாங் அப்படின்னு பேர் வச்சு ஆங்கிலத்துல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையில் உண்மையில் டைட்டில் சாங், தீம் மியூசிக் என்று திரை உலகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது எம்ஜிஆர் அவர்களுக்காக கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாட்டு. இன்றைக்கும் பலருடைய செல்பேசியிலே வைக்கப்பட்டிருக்கிற பாட்டு. இந்த படம் நாடோடி மன்னன், எம்ஜிஆர் அவர்களுடைய தயாரிப்பு, எம்ஜிஆர் அவர்களுடைய அற்புதமான இயக்கத்திலே உருவான படைப்பு. இந்த படம் வெளியாகி அது வெற்றி படமாக உயர்ந்து நின்று இந்திய வரலாற்றிலேயே இன்றைக்கு இருக்கிற நம்முடைய ரயில் நிலையம், மதுரை ரயில் நிலையம் இருக்கிறது அல்லவா, அங்கிருந்து தொடங்கி தமுக்கம் மைதானம் வரை இந்த படத்தினுடைய வெற்றியை கொண்டாடுவதற்காக நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட சேரட் வண்டியில் புரட்சி தலைவரை அமர வைத்து இரண்டு பக்கங்களிலும் மக்கள் வெள்ளமாக நின்று அழைத்து வந்த சிறப்பு ஒரு தமிழ் திரைப்படத்திலே நடித்த தலைவனுக்கு கிடைத்தது என்று சொன்னால் அது அந்த பாட்டு மக்கள் மனதில் அவ்வளவு ஆழமாக பதிந்திருந்தது. அத்தனை சிறப்பு பொருந்திய அந்த பாடல். இதெல்லாம் ஒரு பக்கங்க. எம்ஜிஆருக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் இருந்த நட்பு நமக்கு தெரியும். ஆனால் அதில் பல விமர்சனங்களும் இருந்தது. ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகளும் அதிகமாக இருந்தது. அரசியல் மாறுபாடு காரணமாக மேடைகள் தோறும் கவிஞர் கண்ணதாசன் எம்ஜிஆரை விமர்சனம் செய்து பேசினார். ஆனால் எம்ஜிஆர் நடித்த படங்களுக்கு நான் பாடல் எழுத மாட்டேன் என்று ஒரு முறையும் கண்ணதாசன் சொன்னதில்லை. கண்ணதாசன் என் படத்திற்கு பாட்டு எழுதக்கூடாது என்று புரட்சி தலைவரும் சொன்னதில்லை. அப்படி ஒரு நயத்தக்க நாகரீகத்தோடு விமர்சனம் இருந்தது. அதைத்தான் நான் இன்றைக்கு சொல்லுகிறேன். அரசியல் நாகர நாகரீகத்தை ஒரு திரைப்பட கவிதர்கள் கவிஞையின் வழியாக அவர்கள் இருவரும் உலகத்திற்கு வெளிப்படுத்தினார்கள். ஆயிரத்தில் ஒருவன் படம், யார் யாரோ பாட்டு எழுதுறாங்க. ஆனா எம்ஜிஆருக்கு மட்டும் அவர் மனசுக்கு ஏற்றுக்கொண்டதால் தான் அந்த பாட்டையே அவர்கள் அந்த படத்தில் இணைப்பார்கள். பாட்டை முதல்ல எழுதி தலைவர்கிட்ட கொடுத்துடணும். அவர் படிச்சு பார்த்து பொருத்தமா இருக்கு, சிறப்பாக இருந்ததுன்னா தான் ஏற்றுக்கொள்வார். யாரோ எழுதி கொடுக்குறாங்க, புரட்சி தலைவர் ஒத்துக்கல. கடைசியா கண்ணதாசன் கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க.
அவர் எழுதி தருகிறார். விமர்சனங்களின் உச்சமும் வேறுபாடுகளும் இருவருக்கும் இடையில் அவ்வளவு இருந்தாலும் கூட இந்த பாட்டினுடைய ஆழம் அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு சமுதாயம் தலை நிமிர வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட பாட்டு. கோடி மக்கள் சேர்ந்து வாழ வேண்டும் விடுதலை, அதோ அந்த தலைவன். நீங்க திருப்பி பாடுறீங்களே, அப்படி கண்ணதாசனுக்கும் புரட்சி தலைவருக்குமான இருந்த சிறந்த நட்பு. அந்த நாடோடி மன்னன் திரைப்படத்துல அந்த பாட்டு எழுதி நடிச்சதுக்காகவே நூத்தி பத்து பவுன்ல தங்க வாள் செய்து எம்ஜிஆருக்கு மதுரை மண் பரிசாக அளித்தது என்ற சிறப்பு மதுரைக்கு இருந்தது. அதைத்தான் நீங்க மனசுல வைத்துக் கொள்ளணும். அடுத்ததுங்க, தன்னை கடுமையாக தூற்றியவருக்கு கூட உதவி செய்தவர் தான் புரட்சி தலைவர். அவர் யாரு என்னங்கிறத பார்க்க மாட்டார். அடுத்த கவிஞர் யார சொல்லலாம்னு பார்த்தா கவிஞர் வாலி. ரொம்ப அழகா ஒரு விமர்சனம் சொன்னாங்க. எல்லாரும் எல்லாரும் எழுதிய பாடல்கள் துண்டுச்சீட்டில் இருந்தது, வாலி எழுதி எம்ஜிஆருக்காக தந்த பாடல்கள் வாக்குச்சீட்டில் இருந்ததுன்னாங்க. என்ன ஒரு பெரிய விஷயம்! எம்ஜிஆர் என்ற ஆளுமையை அரசியலிலே மையப்படுத்தி புள்ளியிட்டு அவர் வெற்றி வாகை சூடுவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது கவிஞர் வாலியின் பாடல்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. அதுல புரட்சி பித்தன்னு ஒரு படங்க, அது முறையா வெளிவரல. புரட்சி தலைவர் நடிச்சது புரட்சி பித்தன்னு படத்தோட பேரு. அந்த படத்துல ஒரு காட்சி வரும். ஒரு பாதி படம் எடுத்துட்டாங்க. ஒரு மனநோயாளியா ஒரு காரணத்துக்காக எம்ஜிஆர் நடிக்கணும். அந்த கதாநாயகி கோயில்ல சாமி கும்பிட்டுக்கிட்டு நிக்கிறா. அவ தலையில மல்லிகைப்பூ வச்சிருக்கிறா. இந்த மனநோயாளியா இருக்கிற எம்ஜிஆர் பின்னால போய் அந்த மல்லிகைப்பூவை பிச்சு பிச்சு சாப்பிடணும். இவ்வளவுதான் காட்சி. ஷூட்டிங்லாம் முடிஞ்சாச்சு. எல்லாரும் கை தட்டுறாங்க. எம்ஜிஆர், அடாடா பின்னிட்டீங்க தலைவா, மல்லிகைப்பூவை பிச்சு சாப்பிடுற அழகே அழகு அப்படின்னாங்க. எல்லார் முகத்தையும் பார்த்துக்கிட்டே வந்த எம்ஜிஆர் வாலி முகத்தை பார்த்தார். உங்ககிட்ட இருந்து ஒன்னும் பதில காணோம். கவிஞர் வாலி சொன்னாரு, சிறப்பாதான் இருந்தது, ஆனா இன்னும் கொஞ்சம் நல்லா நீங்க மல்லிகைப்பூவை பிச்சு தின்றுருக்கலாம், கொஞ்சம் குறையாத்தான் இருந்ததுன்னாரு. எம்ஜிஆருக்கு கோவம் வந்துருச்சு. எம்ஜிஆர் பாதியிலே ஷூட்டிங்ல வேகமா ஒப்பனை அறைக்கு போயிட்டார். எல்லாருக்கும் கைகாலெல்லாம் விட விடங்குது. கவிஞர் வாலி தொலைஞ்சாரு. போச்சு போ, இன்னமே படத்தை எடுக்க முடியாது. வாலிக்கு திக்கு திக்குங்குது உள்ள. எப்படியாவது தலைவரை போய் சமாதானப்படுத்தணுமே. ஓடுறாரு ஒப்பனை அறைக்குள்ள.
அவர் வந்த காரை காணும். உள்ள ஓடுனா எம்ஜிஆருடைய மிக நெருக்கமான ஒப்பனை கலைஞர் பீதாம்பரம் அவரை பிடிச்சாரு. ஐயா எங்க? உள்ளதாங்க இருக்காரு. அவர்கிட்ட கொஞ்சம் பார்க்கணும், பேசணுமே. போங்க, நல்லா பாருங்க, பேசுங்க. போய் தலையை குனிஞ்சுக்கிட்டு வாலி நிக்கிறாரு. நீங்க எப்படி விரும்புறீங்களோ அப்படியே நான் நடிச்சு தர்றேன், போங்க, மறுபடியும் அதே காட்சியை படமாக்கலான்னு எம்ஜிஆர் போய் நிக்கிறாரு. அதே காட்சி அமைப்பு, அதே மாதிரி கதை தலைவி நிக்கிறாங்க, அதே மாதிரி மனநோயாளியா எம்ஜிஆர் போறாரு, அதே மாதிரி பூவை பிச்சு பிச்சு சாப்பிடுறாரு. இவர் நினைச்சதை விட அற்புதமா அந்த காட்சி படமாச்சு. வாலி அப்படியே கட்டி தழுவிக்கிறாரு. நான் இந்த உணர்ச்சியை தானே உங்ககிட்ட எதிர்பார்த்தேன்னு. அப்ப என்ன தெரியுமா ஒரே மாறுபாடு? அவ்வளவு நேரம் முன்னால பிச்சி தின்னது மல்லிகைப்பூ, இப்ப பிச்சி தின்னது ரோஜாப்பூ. இந்த காரு காணாம போச்சு பாத்தீங்களா? எம்ஜிஆர் டக்குன்னு ஒரு ஆளை விட்டு அனுப்பி ரெண்டு கிலோ ரோஜா பூவை வாங்கிட்டு வாடான்னு சொல்லி இப்ப ரோஜா பூவை திங்கிறாரு. ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு விஷயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் தன்னையும் இழக்காமல் தன்னை சார்ந்திருக்கிறவரையும் திருப்திப்படுத்தக்கூடிய ஆற்றலும் அறிவும் புரட்சி தலைவர்கிட்ட இருந்தது. அப்படி கவிஞர் வாலிக்கும் புரட்சி தலைவருக்கும் இருந்த அந்த நட்பு, அடே அப்பா, எத்தனை எந்த பாட்டன்னு சொல்றதுங்க. எம்ஜிஆர் என்பதற்கு ஒரு உருவம், இன்னைக்கு சொல்றீங்கல்ல இமேஜ், அந்த இமேஜை கொடுத்தது வாலியின் பாட்டு. ஆண்டவனே உன் பாதங்களில் விளக்கேற்றுகிறேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஒளி விளக்கிலே அவர் எழுதிய பாட்டுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே அமெரிக்காவிலே மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த புரட்சி தலைவரை பாதுகாப்பதற்கு தமிழ்நாட்டின் வீதிகள் தோறும் பாடப்பட்டது என்று சொன்னால் வாலிக்கும் புரட்சி தலைவருக்குமான அந்த மிகச்சிறப்பான நட்பு எத்தனையோ இருக்கலாங்க. நாம எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான படம் படகோட்டி. அந்த படகோட்டியில வரக்கூடிய பாட்டு, அதுவும் கட்டிய மனைவி, தொட்டில் பிள்ளை, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார். படகோட்டிக்காக அவர் எழுதிய அந்த பாட்டு எவ்வளவு பெரிய உச்சத்திலே இருக்கிறது. சரி, இன்னொரு ஒரு கவிஞர், இவரும் ஒரு மிகச்சிறந்த ஒரு, நான் கவிஞர்களுடைய வரிசை அடிப்படையில் நான் சொல்லவில்லை, ஆனால் இவர்களுக்கெல்லாம் மூத்த ஒரு கவிஞர் யாருன்னு சொன்னா திரையுலகத்தில் உடுமலை நாராயண கவி. மகாகவி பாரதியாருக்கு இணையாக நாட்டுப்பற்றுடைய பாடல்களை எழுதியவர். ஆனால் உலகத்துக்கு தெரியலங்க, கிட்டத்தட்ட பத்தாயிரம் பாடல்களை உடுமலை நாராயண கவி எழுதியிருக்கிறார். சில பாடல்கள் தான் நமக்கு தெரிந்திருக்கிறது. அவரை இப்ப நாம எம்ஜிஆர் வாத்தியார்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா எம்ஜிஆர் ஒருத்தரை வாத்தியார்னு சொன்னார்னா உடுமலை நாராயண கவிய. அத்தனை சிறப்புங்க அந்த உடுமலையினுடைய பாடல்கள் ஒவ்வொன்றும். அந்த விவசாயின்னு ஒரு படம், அந்த படத்துல ரெண்டு கவிஞர்கள் எம்ஜிஆருக்கு பாட்டு எழுதியிருப்பாங்க. ஒன்னே உடுமலை நாராயண கவி, இன்னொன்று மருதகாசி. ரெண்டு பேருடைய பாட்டு போட்டி போட்டுக்கிட்டு அந்த உழவு தொழிலினுடைய மேன்மையை எடுத்து வைக்கிற சிறப்பு இருக்குது பாருங்க. சிறப்புங்க. நல்ல நல்ல நிலம் பார்த்து அந்த பாட்டு எவ்வளவு நீளமா போகும். அந்த அந்த மெட்டுக்கு திரைப்பட பாடல்களில் குட்டி குட்டியா வரிகள் சீர்களை போட்டு எழுதணுங்க. ஆனா நீட்டி முழக்கி நீங்க கர்நாடக சங்கீதத்தை சொல்றீங்களே அந்த அளவுக்கு நீளமாக தமிழ் திரைப்பட பாடலை எழுதினார். ஏனென்றால் உடுமலை எம்ஜிஆர் மேல் வைத்திருந்த காதல் நீளமானது, அதனால பாட்டு நீளமா எழுதினார். அத்தனை சிறப்பு. அதை தாண்டி மருதகாசி சொல்லவே வேணாங்க. விவசாயி படத்துல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் பாட்டு. எம்ஜிஆர் அப்படி அந்த டிராக்டரை ஓட்டிக்கிட்டு வயல்ல போகிற பொழுது எழுதப்பட்ட பாட்டு, அற்புதமான பாட்டு. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். அடுத்தவர் என்ன போட போறாரு? ஒருத்தன் சொன்னா, என்னதான் இருந்தாலும் தலைவர் தேச நாட்டு பற்றோட இருக்கிறவரு, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது தேசிய கொடின்னு போடுவாருன்னா. ஒருத்தன் சொன்னா, என்னதான் இருந்தாலும் கட்சி விசுவாசம் போகாதியா, அதனால பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது திமுக கொடின்னு போடுவாருன்னா ஒருத்தன். ஒவ்வொருத்தன் சொன்னா, என்னதான் இருந்தாலும் புரட்சி தலைவர் காங்கிரஸ் அடியிலிருந்து வந்தவரு, அதனால காங்கிரஸ் கொடின்னு போடுவாருன்னா. ஒட்டாரு பாருங்க மருதகாசி, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி. அந்த ஒரு பாட்டு மருதகாசிக்கு எத்தனையோ சிறப்புகளை ஏற்படுத்தி தந்தது. இன்னொரு ஒரு கவிஞர் அண்மையிலே தான் நம்மை விட்டு மறைந்தார், நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்று, புலமை பித்தன் அவர்கள். அவருடைய பாடல்களை அடே அப்பா, அவரை அரசவை கவிஞராக்கி சிறப்பித்த மகிழ்ச்சி. நான் ஏற்கனவே சொன்னேன், கவிஞர் நம்முடைய தலைவருக்கு ஒரு கவிஞரை ரொம்ப பிடிச்சு போச்சுன்னா உடனே அவரை அரசவை கவிஞராக்கிடுவார். கண்ணதாசனை அப்படி அமைக்கிறதுக்கு முன்னால நடந்த சம்பவம் ஒண்ணு. இவரும் அவரும் எலியும் புலியுமா இருக்கிறாங்க, திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனாலும் புரட்சி தலைவருக்கு கண்ணதாசனை அரசவை கவிஞரா ஆக்கணும்னு ஆசை. தொலைபேசியிலே அழைப்பு போகுது. இன்னைக்கு இருக்கிற மாதிரி செல்போன்லாம் கிடையாது, லேண்ட்லைன் மட்டும்தான். புக் பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருக்கணும், அழைப்பு வருமா வருமான்னு. எம்ஜிஆர் கிட்டேந்து கண்ணதாசனுக்கு போன் போகுது. அவங்க வீட்டுல யாரோ எடுத்துக்கிட்டு அவர் கோயமுத்தூர் போயிருக்காருங்கன்னாங்க. உடனே புறப்பட்டு சென்னைக்கு வர சொல்லுங்க கவிஞரன்னு புறப்பட்டு போனாரு கவிஞர் கண்ணதாசனும். உட்கார்ந்த உடனே புரட்சி தலைவர் அவர்கிட்ட சொல்றாரு, உங்களை நான் தமிழ்நாட்டின் அரசவை கவிஞராக்க விரும்புகிறேன். இதற்கு உங்களிடத்திலிருந்து நான் எதிர்பார்க்கிற ஒரே சொல் சம்மதம்.
இதை தவிர வேற எதுவும் சொல்லக்கூடாதுன்னார். நெகிழ்ந்துட்டார் கண்ணதாசன், உருகிட்டார். அப்ப சொல்றாரு மேடையில, என்னை அரசவை கவிஞராக்கி இருக்கிறார் புரட்சி தலைவர். நான் இறந்து விட்டால் எனக்கு அரச மரியாதை கிடைக்கும், ஆனால் நான் உயிருடன் இருக்க மாட்டேன். ஆகவே நான் இறந்த பிறகு எனக்காக கிடைக்கக்கூடிய அரச மரியாதைக்காக இப்பொழுதே எம்ஜிஆருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறேன் என்று சொன்னார் கண்ணதாசன். அப்படிப்பட்ட சிறப்பாக அரசவை கவிஞர்களை வைத்து அழகு பார்க்கிற அருமை பண்புக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர். ஆகவேதான் புலமை பித்தனை அழைத்தார். குடியிருந்த கோயில், அடிமை பெண், குமரி கோட்டம், உலகம் சுற்றும் வாலிபன், சிரித்து வாழ வேண்டும், அத்தனையும் வெற்றி படங்கள். யா இன்னைக்கு ஒரு வெற்றி படம் கொடுக்கறதுக்கே தடுமாறுறான். தலைவருக்கு கிடைத்த அத்தனை திரைப்பட பாடல் ஆசிரியர்களும் கொள்ளை அழகுங்க. அவங்க எழுதுற ஒவ்வொரு வார்த்தையும் எத்தனை சிறப்பு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட, இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன் என்ற பாட்டு ஒரு சங்க இலக்கிய சொல்லாட்சிக்கு நிகராக ஒரு தாலாட்டு பாட்டை சினிமா பாட்டா வைக்க முடிஞ்சுதுங்க. எவ்வளவு பெரிய விஷயம். ஏன் பக்கத்திலே தலைவர் இருக்கிறார். அவரை பார்த்து பார்த்து அனுபவித்தவர்கள் அதை அழகு தமிழிலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அதனால் அப்படி பாடல் வந்து கிடைத்தது. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. குழந்தைகளுக்கு தகுந்தார் போல, இளைஞர்களுக்கு தகுந்தார் போல, பெண்களுக்கு தகுந்தார் போல காதல் பாடல்கள். அடே அப்பா, எந்த காதல் பாட்டை சொல்றது? ஒரே ஒரு காதல் பாட்டை இப்ப ரொம்ப தேவையாமான்னு நீங்க கேக்குறீங்க, வேற வழி இல்லை. எம்ஜிஆரை பத்தி பேசும்போது காதல் பாட்டு சொல்லாம நிறைவு செய்யலாமா? அவர் எத்தனை அழகான பாட எங்க அவர் உடம்ப பார்த்து எனக்கு தெரிய, திரை உலகத்தில் ஒரு பெண் ஆணை வர்ணிக்கிற மாதிரி நம்ம மரபுல பாட்டே கிடையாது. சங்க இலக்கிய காலம் தொட்டு ஆண் தான் பெண்ணை பாராட்டுவான். ஆனா முத முதல்ல ஒரு பெண் ஆணினுடைய உடல் கட்டழகை வெளிப்படையாக பாடுவது போல கண்ணதாசன் எழுதினார். தேக்கு மரம் உடலை தந்தது. அப்படி இருந்த ஒரு கட்டழகன், அந்த கட்டழகனுக்கு காதல் பாட்டு எழுதணும்னா காதல்னாலே சிச்சுவேஷன் சொன்னாதான் புரியும். எடுத்தெடுப்புல இப்ப நான் தத்துவ பாட்டு பாடின மாதிரி சொன்னா காதல் பாட்டு போய் சேராது. அது என்ன பாட்டு நீங்களே புரிஞ்சுக்கங்க. இரவு பன்னெண்டு மணி, அமாவாசை மாதிரி இருட்டு, காட்டு பாதை, ஒரே ஒரு பொண்ணு உடம்பு முழுக்க நகையை போட்டுக்கிட்டு தனியா ஒரு மாட்டு வண்டியில போறா.
போய்கிட்டே இருக்கிறா. இந்த சிச்சுவேஷனுக்கு கண்ணதாசனை கூப்பிட்டு ஒரு பாட்டு எழுதுங்கன்னார். அவர் சிச்சுவேஷன் இல்லாமலேயே பாட்டு எழுதக்கூடிய ஆளு. அவர்கிட்ட இப்படி ஒரு காட்சியை சொன்னா எழுதாமலா போவாரு? அவரு எழுதினாரு, காட்டினில் ஒருவன் என்னை கண்டான். இந்த தனியா வண்டி ஓட்டிக்கிட்டு காட்டு பக்கம் போகுதா இந்த பொண்ணு? எய்த்தாப்புல ஒரு திருடன், யாரு? உள்ளம் கவர் கள்வன் எம்ஜிஆர் வர்றாரு. வந்த திருட இந்த பொண்ணை சுத்தி வந்து, ஏய் மரியாதையா என்ன வச்சிருக்கிற எடு. உடனே அந்த பொண்ணு கையை பசஞ்சுக்கிட்டு, சத்தியமா என்கிட்ட எதுவும் இல்லை. எதுவும் இல்லையா, சரி போ அப்படின்னு விட்டுருவார் எம்ஜிஆர். மற்ற திருடனா இருந்தா என்ன பண்ணுவான்னு நம்ம சொல்லவே வேண்டாம். ஆனா எம்ஜிஆர் அதுக்கு மேல தாண்டவே மாட்டார். உன்கிட்ட ஒண்ணு இல்லையா போன்னு விட்டுட்டார். இப்ப அந்த பொண்ணு இந்த பக்கமா போச்சு, அந்த திருடன் அந்த பக்கமா போனான். போன திருடன் சும்மா இருந்தானா? ஒரு நிமிஷம் திரும்பி அந்த பொண்ணை பார்த்தான். அந்த பொண்ணு சும்மா இருந்துச்சா? அதுவும் ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்துச்சு. அன்னைக்கு காதல் காட்சி இவ்வளவுதான். அடிக்கோடு போட்டுக்காங்க, இவ்வளவுதான் காதல் காட்சி. அதனால அந்த பொண்ணு பாடுது, காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான், கைகளில் எதுவும் இல்லை என்றேன், கண்ணில் உள்ளதை கொடுத்து விட்டேன். இப்ப வர்ற வரைக்கும் அவன் திருடன், இப்ப இவ பெரிய திருடியா மாறிட்டாளாம். அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி விட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். ஏன்னா நோ எக்ஸ்பீரியன்ஸ். அந்த பொண்ணு இதுக்கு முன்னால யாரையும் இப்படி பார்த்ததில்ல. அந்த பொண்ணு இதுக்கு முன்னால தான் மனசை கொடுத்ததில்ல, அவளுக்கு அனுபவம் இல்ல. அவ முகத்தை ஒரு தரம் தான் பார்த்தா. முழுசாய் திருட மறந்துட்டேனே, இன்னொரு சான்ஸ் கிடைச்சா அவன் முகத்தை பார்க்கலாமே அப்படின்னு அந்த பொண்ணு எழுதுற மாதிரி அந்த பெண்ணினுடைய மன உணர்வை வாங்கிக்கிட்டு கண்ணதாசன் எழுதுறாரு, முழுசாய் திருட மறந்து விட்டேன். இன்னைக்கு அதை அப்படியே கையில வாங்கிட்டு நம்ம கவிஞர் வைரமுத்து எழுதுறாரு, புதிதாய் திருடும் திருடி எனக்கு முழுசாய் திருடத்தான் தெரியல, ஐயையோ ஐயையோ பிடிச்சிருக்கு, எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு, என்னமோ என்னமோ. எங்கிருந்து பிடிச்சது? எங்கிருந்து பிடிச்சது? இத கவிஞர் கண்ணதாசங்கிட்டேந்து பிடிச்சது. அப்படி புரட்சி தலைவருக்கு பாட்டு எழுதுறதுன்னா திரைப்பட பாடலாசிரியர்களுக்கெல்லாம் ஒரு குஷி.
அவர்கிட்ட ஒரு பாராட்டு வாங்கிடணும். அவர் ஒரு வார்த்தையை மாத்த சொன்னார்னா மாத்திரணும். ஏங்க நாலு வரைக்கும் எழுதினாலும் பாட்டு, அந்த நாலு பேரா பாட்டு, சினிமா பாட்டுன்னா பல்லவி இருக்கணும், சரணம் இருக்கணும், பல்லவி இருக்கணும், அனுபல்லவி இருக்கணும், சரணம் இருக்கணும். ஆனா எம்ஜிஆருக்காக பாட்டு எழுதும் பொழுதெல்லாம் அஞ்சு பத்தி ஆறு பத்தி திரைப்பட பாடலாசிரியர்கள் எழுதி வச்சிருவாங்க. ஏன்னா இவங்களால அந்த ஆசையை அடக்க முடியல, எம்ஜிஆரை பத்தி இவ்வளவு எழுதணும்னு. எம்ஜிஆர் வருவாராம், பாட்டை போடுங்கன்னுவாரு, கேட்கிறாரு, பரவாயில்லையா, எத்தனை செலவானாலும் பரவாயில்ல, எல்லா பேராவையும் வச்சிரியா, சினிமா பாட்டா வரட்டும். அப்படித்தாங்க இன்றைக்கும் எம்ஜிஆருக்காக எழுதப்படுகிற அத்தனை பாடல்களும் மூன்று பத்தி நான்கு பத்தி என்று வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் வார்த்தைகளில் மட்டுமல்ல, பழகுகிற தன்மையில், தமிழை வளர்ப்பதில், மக்களை நேசிப்பதில் மகோன்னத சக்தி படைத்தவராக எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து மந்திரம் இருந்த காரணத்தினால்தான் வாழ்ந்த அத்தனை திரை கவிஞர்களையும் உச்சத்திற்கு கொண்டு செலுத்திய பெருமை எம்ஜிஆருக்கு உண்டு என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எம்ஜிஆர் தரிசனம் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.